சிந்துஜா வாழச்சேன் ஆறு வருடம் ஆஸ்மா.
இப்போ ஆஸ்மா இழுக்குதா? எப்போ இப்போ இழுக்குதா?
இன்னைக்கு காலை மூச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டமா இருக்கு. இயேசுவின் நாமத்திலே. எவ்வளோ? ஆறு மாதம், ஆறு வருஷம் தொடர்ந்து.
ஆறு வருஷம்.
ம். இன்றைக்கூட இந்த அஸ்மா போகுது. In the name of Jesus. In the name of Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அஸ்மா, உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னை எதிர்க்கிறேன். இவள் சரீரத்தின் மேலே இருக்கிற உன் அதிகாரத்தை வல்லமையை நான் முறிக்கிறேன். ஆறு வருஷங்களுக்கு முன்பதாக எந்த வாசல் வழியாக நீ வந்தாயோ இப்பொழுது அதே வழியாக வெளியேறு இயேசுவின் நாமத்திலே. வெளியேறு, வெளியேறு இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், நீ இவளுக்குள்ளே இருப்பதில்லை. வெளியே வா, வெளியே வா. பொல்லாத ஆவியே, அஸ்மாவை கொண்டு வந்த ஆவியே, வெளியேறு இயேசுவின் நாமத்திலே. சுவாச பைகளை விடுவிக்கிறேன், சுவாச குழாய்களை விடுவிக்கிறேன். இனிமேல் உட்பிரவேசிப்பதில்லை. இந்த வாசலை அடைக்கிறேன். In the name of Jesus. மூச்செடுத்து பாருங்க. இப்ப பெரிய மூச்செடுங்க, நல்ல மூச்செடுங்க. அடைப்பு இருக்கா? எல்லாம் போயிட்டு. இயேசுவை தெரியுமா? ஆ, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். லேசா இருக்கு உங்களுக்கு.